சென்று விஷ்ணு பகவானை தரிசிக்கணும்.
உண்மைதான்,
இதற்காகவே மலருக்காக வந்தாய்.
உண்மைதான்
ஆனால் அந்த விரதத்தின் முறை என்ன, என்ன நாட்கள், எதனால் இந்த மலர்களை கொண்டு எவ்விதமாக பூஜை செய்ய வேண்டும்?
ஐயா. அதற்கு முன்பாக தாங்கள் யார் என்று அறிய வேண்டும் அல்லவா?
ஓஹோ, ஆமா,
நீங்கள் யார்?
நான் தான் இந்த விதர்ப தேசத்தின் மன்னன்.
ஓஹோ,
இது என்னுடைய சொந்தமான நந்தவனங்கள்.
ஐயா, இந்த ஏகாதசி விரதத்தின் மகத்துவம் என்ன? அதனை நான் ஏன் கடைபிடிக்கின்றேன்? இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடித்தால் மானிட முதல் சகல தேவர் அனைத்து பேற்றும் முக்தி மோட்சத்தை அடையலாம்.
அதனால ஏகாதசி விரதத்தை மேற்கொண்டால், அந்த விஷ்ணு பகவானுடைய விரதத்தை மேற்கொண்டால், அதாவது ஒரு மனிதன் கைலாசம் போய் சேரலாம்.
ஆமா ஆமா, உண்மைதான் உண்மைதான்.
பந்தியோடு கைலாசம், சொர்க்க பதவி.
ஆமா
அதனால அந்த யாகத்தை, அந்த மகத்துவம் எப்படி, அந்த மகத்துவத்தை பற்றி என்கிட்ட சொல்ல வேண்டும்.
ஐயா, இந்த ஏகாதசி விரதம் ஏன் செய்கின்றார்?
ஆமா,
ஏகாதசி விரதம் ஏன் பிறந்தது?
பிறந்தது.
அதனை அறிய வேண்டும்.
ஆமா, எதனால் பிறந்தது, அதனுடைய முறை என்ன?
சற்று கவனமாக கேளுங்கள்.
ஓஹோ
ஒரு நாள் ஒரு தினத்திலே தூர்வாச மகாமுனிவர் கானகத்திலே கடூரமான தவத்தை செய்து கொண்டிருந்தார்.
ஓஹோ
காற்றையே ஆகாரமாக புஜித்துக் கொண்டு பஞ்சாக்னி மத்தியிலே தவம் புரிந்தார்.
ஓஹோ
அவருடைய தவத்திற்கு ஆதி லட்சுமி தேவியாகப்பட்டவள் அந்த விஷ்ணுமூர்த்தியினுடைய மனைவி இந்த தூர்வாசருடைய தவத்திற்கு மனமிறங்கி, அதாவது லட்சுமி கடாட்சம் பொருந்திய ஒரு மலர் மாலையை அந்த தூர்வாச முனிவரிடத்தில் பரிசாக கொடுத்தார்.
ஓஹோ, யார்? லட்சுமி தேவி.
உண்மைதான்.
ஓஹோ
அந்த மாலையை பெற்ற தூர்வாச முனிவர் தன்னுடைய கழுத்திலே அணிந்து கொண்டு மீண்டும் தவத்தை செய்ய ஆரம்பித்தார்.
ஓஹோ
இந்த மலர்களின் வாசனைக்கு வண்டுக்களும் தேனீக்களும் அந்த மலரையே சுற்றி வந்ததாம்.
ஓஹோ
அப்படி வரும்போது அந்த வண்டினுடைய ஒளி தன்னுடைய காதிலே விழுந்து கொண்டிருந்தனால் இந்த தவத்திற்கு இந்த மாலை இடையூறாக இருக்கின்றது.
ஓஹோ
ஆகையால் இந்த மாலைக்கு சரியான வீரபுருஷன் நான் அல்ல, இந்த மாலைக்கு தகுதியான வீரபுருஷன் எவன் வருகின்றானோ அன்னவரிடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்று காத்துக் கொண்டிருந்தார் துர்வாசர்.
ஓஹோ, தூர்வாசர் மகாமுனிவர்.
அந்த தருணத்திலே அமராவதி பொன்னுலோகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவேந்திர பகவான் ஐராவதம் என்று சொல்லக்கூடிய வெள்ளை யானையின் மீது பவனி வந்து கொண்டிருந்தார்.
ஓஹோ ஓஹோ,
அப்படி வரும் தருணத்தில் வானத்திலே உற்று பார்த்தார். இந்த மாலைக்கு சரியான பொருத்தம் இந்த தேவேந்திரன் தான் அப்படி என்று சொல்லி தேவேந்திரனை அழைத்து, இந்திரா, இந்த மலர் மாலை லட்சுமி கடாட்சியம் பொருந்தது, இந்த மாலையை நீ அணிந்து கொள் என்று தேவேந்திரனுக்கு கொடுத்தார்.
ஆமா ஆமா, ஓஹோ ஓஹோ,
அந்த தேவேந்திரன் என்ன செய்தார்?
என்ன செய்தார்?
அந்த மாலையை வாங்கி ஐராவதம் என்று சொல்லக்கூடிய வெள்ளை யானையின் கழுத்திலே போட்டு விட்டார்.
யானை கழுத்துல போட்டார்.
ஆமா, யானை கழுத்திலே போட்டவுடனே அந்த மலர்களின் வாசனைக்கு, அதாவது வண்டுக்களின் தொந்தரவின் காரணமா யானை காதிலே சிறு எறும்பு உள்ள சென்றாலும் யானை மடிந்துவிடும்.
ஓஹோ ஓஹோ ஓஹோ, இறந்துவிடும்.
அதனால் இந்த பூச்சிகளின் தொந்தரவு தாங்க முடியாமல் யானைக்கு மதம் பிடித்து அந்த மலர் மாலையை கலட்டி தன்னுடைய பாதத்திலே போட்டு நசுக்கி நாசம் செய்து விட்டது.
ஓஹோ, ஓஹோ, யானை.
ஆமா,
ஓஹோ, பொறுமை முக்கியமான சாமி.
அப்படி அந்த யானையாகப்பட்டது மாலையை நசுக்கி நாசம் செய்ய இதை பார்த்தார் தூர்வாச முனிவர்.
ஓஹோ.
இந்த தேவேந்திரனுக்கு இப்பேற்பட்ட கர்வம் இருக்கக்கூடாது.
ஓஹோ.
உனக்கு இப்பேற்பட்ட கர்வமா? எப்போது நான் கொடுத்த இந்த லட்சுமி கடாட்சியம் பொருந்தி இந்த மாலையை நீ அவமானம் செய்தாயோ, அடே தேவேந்திரா, சகல முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கும் நரைத்திரை மூப்பு பிணிவை அணுக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்து விட்டார்.
ஓஹோ. ஓஹோ.
மானிடர்கள் போல் இளமை குறைந்து நீங்கள் எல்லாம் அழிந்து போக கடவுது அப்படி என்று சாபத்தை கொடுத்தார்.
ஓஹோ. தேவர்களுக்கே சாபத்தை கொடுத்தார் துர்வாசர்.
ஆமா. இப்படி சாபத்தை பெற்ற தேவேந்திரன் பார்த்தார், இந்த துர்வாசருடைய சாபத்திற்கு நாம் ஆளாகி விட்டோம், சகல தேவர்களும் மானிடர்கள் போல் இளமை குறைந்து நாம் அழிவதற்கு விதியாகிவிட்டது என்று சொல்லி இதற்கான விமோச்சனம் தேடி விஷ்ணு பகவானிடத்தில் போய் முறையிட்டார்கள்.
ஓஹோ. ஓஹோ. சகல தேவர்களும்.
ஆமா.
ஓஹோ.
அவரை முறையிட அவர் சொன்னார், இந்த துர்வாசர் சாபத்திலிருந்து விமோச்சனம் அடைய வேண்டும் என்றால் தேவர்கள் அமிர்தத்தை உண்டு வாழ்ந்தால் இந்த சாபத்திற்கு விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார்.
ஓஹோ.
அப்போது சகல முப்பத்தி முக்கோடி தேவர்களும் பார்த்தார், அமிர்தம் எங்கே இருக்கின்றது, அதை எப்படி சாப்பிடுவது அப்படி என்று அனைவரும் யோசிக்க விஷ்ணுமூர்த்தி இடத்திலே மறுபடியும் கேட்க துவங்கினார்.
ஓஹோ.
அப்படி கேட்கும் போது இந்த அமிர்தமாகப்பட்டது திருப்பாக்கடலை தாலியாக வைத்து ஆயிரம் ஜடாமுடி படைத்த ஆதிசேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த பாம்பை அணைக்கயிறாக பூட்டி சந்திரனையும் சூரியனையும் தூணாகவும் நிறுத்தி தேவர்களும் அசுரர்களும் இந்த திருப்பாக்கடலை மந்திரகிரி பர்வதத்தை வைத்து அமிர்தம் கடையலாம் அப்படி என்று சொன்னார்.
ஓஹோ. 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 கடையலாம்
அசுரர்கள் உதவியோடு தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தை கடைந்தார்.
ஓஹோ. ஓஹோ.
அம்மா, அப்படி அமிர்தம் கடையும் தருணத்திலே அந்த அமிர்தத்திலே இந்த லட்சுமி தேவியாகப்பட்டவள் மீண்டும் ஒரு பெண்ணாக உருமாறினார்.
ஓஹோ. ஆ. ஓஹோ, மீண்டும் ஒரு பெண்ணாக உருவாகிறார்.
ஆமா. அந்த மலர் மாலையில் ஒளிந்திருக்கக்கூடிய அந்த லட்சுமி தேவியாகப்பட்டவள் லட்சுமி கடாட்சம் இழந்து திருப்பாக்கடலிலே போய் ஒளிந்து கொண்டார்.
ஆ. ஓஹோ.
அந்த லட்சுமி தேவியை மீண்டும் மீட்டெடுப்பதற்காக தேவர்கள் இந்த அமிர்தத்தை கடைந்தார்.
ஓஹோ. ஓஹோ, லட்சுமி தேவி மறைந்த பின்னால் இன்னும் மிச்ச லட்சுமி கடாதியும் ம- மறுபடியும் வர வேண்டும் ஓஹோ.
ஆமா, வர வேண்டும் என்பதற்காக மீண்டும் அந்த லட்சுமி தேவியை பிறக்க வைக்க அமிர்தம் கடைந்தார்கள்.
ஓஹோ. ஓஹோ.
அந்த அமிர்தம் கடையும் போது அந்த அமிர்தத்தில் ஆதி லட்சுமி தேவியாகப்பட்டவள் ஒரு பெண்ணாய் ஜனனம் எடுத்தார்.
ஓஹோ. ஓஹோ.
அன்றைய தினமே தசமி என்று சொல்லக்கூடிய ஒரு பூர்ண உத்தமமான நன்னாள்.
ஓஹோ. ஓஹோ, அந்த அம்மையார் பிறந்த நாள் தசமி, பூர்ண உத்தமமான நாள், புனிதமான நாளில் பிறந்திருக்கின்றாள் ஒரு பெண்ணு லட்சுமி தேவி.
ஆமா. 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 அவளோடு அறுபத்தி ஆறாயிரம் கன்னிப்பெண்கள் அமிர்தத்திலே பிறந்தார்.
பிறகு
அந்த தசமியிலே பிறந்த அந்த பெண்ணான லட்சுமி தேவியாகப்பட்டவள் இந்த ஏகாதசி நாள், அதாவது விஷ்ணுமூர்த்தியை திருமணம் செய்த அந்நாளையே தேவர்கள் அனைத்து பேர்களும் ஏகாதசி என்று கொண்டாடினார்கள்.
ஓஹோ. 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 ஓஹோ, அந்த அம்மையார் திருமணத்திற்கு, அதாவது ஒரு உலகிலேயே ஒரு மனிதனுக்கு சந்தோஷமான நாள் என்ன அப்படின்னு பார்த்தா தனக்கு திருமணம் தான்.
ஆமா.
அது அந்த விஷ்ணுமூர்த்திக்கு திருமணமான நாள் ஏகாதசி.
ஆமா.
இப்படி
இப்படி லட்சுமி தேவியாகப்பட்டவள் விஷ்ணுமூர்த்தி திருமணம் செய்து கொண்ட நன்னாள் ஏகாதசி.
ஓஹோ.
அவர்கள் இல்லற சுகத்தில் ஈடுபட்டு சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய நாள் துவாதசி என்று சொல்லக்கூடிய நன்னாள்.
ஓஹோ, அந்த அம்மையார் அவர்களும் பஞ்சனையில் அமர்ந்து இன்ப சுகத்தோடு வாழும்போது துவாதேசி.
உம் ஆமா, இப்பேற்பட்ட நன்னாள் இந்த ஏகாதசி அந்த ஆண்டவன் லட்சுமி தேவியோடு சேரும் போது உருவாகிய நன்னாள். அன்றைய தினத்திலே எவன் ஒருவன் அந்த விஷ்ணுமூர்த்தியினுடைய கதைகளையும் காதால் கேட்பவனும் கண்ணால் பார்ப்பவனும், அதாவது ஒரு மாட்டினுடைய உரோமங்கள் எவ்வளவு இருக்குமோ அவ்வளவு காலம் வரையில் இந்த ஏகாதசி நாள் முழுவதும் இரவு முழுவதும் விழித்திருந்தால் அப்பேற்பட்ட புண்ணிய லோகத்தை அடையலாம் என்று புராணத்தில் சொல்லியிருக்கிறார்கள்.
ஓஹோ ஓஹோ ஓஹோ. அதாவது லட்சுமி தேவி பிறந்தது தசமி, திருமணம் செய்தது ஏகமனதாக அனைவரும் ஒன்றா சேர்ந்து திருமணம் செய்த நாள் ஏகாதேசி.
ஆமா, உண்மைதான்,
அந்த பஞ்சனையோடு அந்த பகவான் அமர்ந்த நாளில் துவாதேசி.
உண்மைதான் சுவாமி.
அந்த பகவானை அன்று இரவு தேவர்கள் சகல தேவர்களும் இந்த மார்கழி மாதத்தில் இருபத்தி ஏழாம் தேதி புனர்பூச நட்சத்திரத்தில் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது தசமியில் ஆரம்பித்து இந்த தேவமுகத்தை கடந்து சகல தேவர்களும் விமோசனப்பட்டதுனால அந்த ஏகத்தை விரதங்களை கொண்டவர்கள் எந்த பாவத்தை செய்திருந்தாலும் கர்மத்தை செய்திருந்தாலும் அதாவது பகவானுடைய பாதம் போய் சேர்ந்துடுறாங்க.
ஆஹ் உண்மைதான்,
இதுதான் ஏகாதேசனுடைய மகத்துவம்.
உண்மைதான் சுவாமி.
அம்மா.
அந்த விரதத்திற்காக தேவலோகம் மங்கையானாலும் அந்த விரதத்தை இது நாள் வரையில் கடைபிடித்து வந்தேன்.
ஓஹோ ஓஹோ
இந்த வருடத்திலே ஆண்டவனுக்காக மலர்களை சேர்க்க பூலோகம் வந்து இந்த கமிட்டி மண்டலம் ஏதாவது என்று சொல்லக்கூடிய மூலிகையை மிதித்து நான் தேவலோகம் புறப்பட முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றேன்.
ஓஹோ ஓஹோ
ஆனால் இந்த சாப விமோச்சத்திற்கான விமோச்சனம் எப்போது இந்த ஏகாதசி எவன் ஒருவன் கடைபிடித்து அனுசரித்திருக்கின்றானோ அன்னவனுடைய திருமுகத்தை நான் ஒருமுறை பார்த்தாலும் எனக்கு விமோச்சனம் கிடைத்து மீண்டும் தெய்வலோகம் புறப்படுவேன்.
ஓஹோ. அதனால் ஏகாதேசி விரதங்களை அந்த பகவானுடைய பாதத்திற்காக பல நாட்கள் நீ தவம் செய்து கொண்டிருந்தால் அந்த பகவானுடைய காலங்கள் இப்ப வந்து விட்டது.
உண்மைதான்,
நீ விரதங்களை போய் மேற்கொள்ள வேண்டும். ஆனால் நீ இந்த குமிட்டி மாதனை மிதித்ததினால் இந்த நூலேணி மார்க்கம் அருந்து விழுந்துச்சு.
உண்மைதான்
ஆனால் இந்த நூலேணி மார்க்கம் பொருந்து வேணுமானால் என்ன செய்தால் பொருந்தும்? அந்த யாகத்தை போய் நீ அந்த பகவானை பூசிக்க முடியும்.
ஐயா.
உம்
இந்த குமுட்டி மாதிலேயே மிதித்ததனால் என் தவம் குலைந்து விட்டது.
ஆமா.
மீண்டும் இந்த விரதத்திற்கு நான் புறப்பட வேண்டும் என்றால் ஏகாதசி விரதத்தை கடைபிடித்த எவன் ஒருவன் தூங்காமல் இரவு முழுவதும் பகலும் விழித்துக் கொண்டு ஆண்டவனை எண்ணிக்கொண்டிருக்கின்றார்களோ அன்னவருடைய திருமுகத்தையோ அல்லது அவருடைய உடலில் ஒரு அங்கத்தை நான் தொட்டாலும் புண்ணியம் அடைந்து மீண்டும் தேவலோகம் புறப்படுவேன்.
ஓஹோ ஓ நீ தேவலோக பெண்ணு.
ஆமா,
இந்த பூலோகத்தில் அந்த ஏகாதேச மகத்துவத்தினால் யாரு ஒருவர் விழித்திருந்திருந்தாலும் சரி, அன்னவர்களை பார்த்தால் இந்த சாப விமோசனம் உனக்கு ஆகிவிடும்.
ம், ஆமா, கிடைக்கும்.
இது பூலோகமாயிற்று. அதனால் என் நகருடைய மக்களில் அனைவர்களையும் காட்டுகிறேன். நீ பாரு, யார் இந்த விரதங்களை பூண்டார் என்று எனக்கு என்ன தெரியும்.
ஓஹோ,
அதனால புறப்படி என்னுடைய நகரத்திற்கு போலாம். வாமா.
ஆகட்டும் சுவாமி.
ஆஹா சுவாமி,
என்னம்மா
கண்டுவிட்டேன்.
கண்டுபிட்டாயா?
உண்மைதான்.
யார்?
அதாவது இதோ இங்கு அருகிலே இருக்கின்றாளே இந்த பெண்மணியாகப்பட்டவள் யார்?
ஓஹோ, எங்க வீட்டில், அதாவது யாரும் கோவிச்சுக்காங்க சாமி, எங்க வீட்டில் பணிவிடை வேலை, இது ஒரு வண்ணார பெண்ணு.
ஓஹோ, ஓஹோ, வண்ணார பெண்ணா?
ஆமா.
சுவாமி, இந்த பெண்ணினுடைய முகத்திலே அந்த எம்பெருமான் மனைவி லட்சுமி தேவியாகப்பட்டவள் லட்சுமி கடாட்சியம் புரிந்திருக்கின்றாள்.
ம் ஓஹோ ஓஹோ
இவள் ஏகாதசி விரதத்தை அனுஷ்டித்து விழாவே இருக்க வேண்டும். அன்று இரவு முழுவதும் ஆண்டவனை எண்ணி விழித்திருக்கின்றார்.
ஓஹோ,
இவளுடைய முகத்தை பார்த்தால் எனக்கு தெரிகின்றது சுவாமி.
அப்படியா அம்மா?
ஐயா.
இந்த அம்மையார் சொல்கிறார், ஏகாதேசி விரதம் என்பது இந்த பூலோகத்தில் யாருக்கும் தெரியாது.
ஆஹா ஆ
இந்த அம்மையார் ஏகாதேசி விரதத்தை அன்று கண் விழித்திருக்கிறார் என்று சொல்கிறாய்.
ஆ ஆஹா
இதனால் இந்த அம்மையாருக்கு ஒரு சாப விமோசனம் பண்ணி சொல்லுது.
ஆஹா.
அதாவது இந்த ஏகாதேசி விரதங்கள் என்பது யாருக்கும் தெரியாது. எதற்காக கண் விழித்திருந்த நீ?
ஐயா, நான் ஒரு நாள் அரண்மனையில் இருக்கின்ற போது எங்க அம்மாளாகப்பட்டவள் என்னை திட்டி விட்டாள்.
ம்ஹும். ஓஹோ ஓஹோ
திட்டிவிட்ட உடனே நான் ஒரு இரவு தூங்கவும் இல்லை, சாப்பிடவும் இல்லை, அரண்மனையில கண் விழித்துக் கொண்டே இருந்தேன்.
ஓஹோ ம்ஹும். ஓஹோ, ம்ஹும்.
இதுதான் எனக்கு தெரியும்.
இதுதான் தெரியும். ஏகாதசி விரதத்தை பற்றி தெரியாது.
தெரியாது.
அதாவது தேவலோக கன்னி அம்மையார் சொல்படி ஏகாதேசி விரதம் என்பதே இந்த அம்மையாருக்கு தெரியாது.
ஆஹா ஆ தெரியாது.
ஆனா ஏகாதேசி அன்று அந்த பகவானுடைய பூசைக்கு நாளில் எங்க அம்மா வீட்டுல திட்டி பிடிச்சி இந்த பையனாக இது வேதனையில அதாவது முழிச்சுக்கிட்டு இருந்துருச்சு அந்த பகவானுடைய நன்னாளில்.
ஆ சாப்பிட முடிச்சு.
ஆனா இது விரதம்னு தெரியாது.
ஆ ஆஹா
இதற்காகவே இந்த அம்மையாருடைய முகத்தை இந்த அம்மையார் பார்த்தவுடனே இந்த அம்மையாருக்கு சாப விமோசனம். இப்பேருகின்ற மகத்துவன் அந்த ஸ்ரீ எம்பெருமான் பிரம்மராஜ பெருமாளுடைய அருள் இந்த உலகில் பரவி இருக்குது.
ஆ ஆ
இதுக்கு முக்கியமான காரணம் நீங்க விசாரிச்சு கூட பார்க்கலாம், என்னடா ஒரு சொல்றாரு அப்படின்ட்டு. எங்க அப்பா ஏகாதேசி விரதம் கொண்டவர் பழையூர்ல. கரெக்டா அவரு விவரத்துல இருந்து செஞ்சார். மார்கழி மாதம், அதாவது இந்த வைகுண்ட ஏகாதசி பிறப்புன்னு மார்கழி மாதம் பிறந்து நாலாம் தேதி நம்ம ஸ்ரீரங்கத்தில் வைகுண்டம் பிறக்கிறாங்க.
ஆ
அன்றைய காலை ஏழு மணிக்கு எங்க அப்பா உயிர் விட்டார். இந்த மகத்துவத்தை நான் மனசார பார்த்தவன் எங்க அப்பா. அது போல எங்க ஊருக்குள்ள ஒரு மூணு பேர் அந்த மாதிரி ஏகாதசி விரதத்தை பூண்டு உயிர் விட்டுருக்காங்க.
ஆ.
இப்ப இருக்கின்ற இந்த நன்னாளை நான் அறிந்தேன். அம்மா, உன் சாப விமோசனம் ஆகிவிட்டது, நீங்க புறப்படலாம்.
உடனடியாக தேவலோகம் புறப்படுகின்றேன்.
ஆமா, புறப்படுங்கள்.
சென்று வருகிறேன்.
யார் அங்கே?